நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான செய்தியை பார்க்குறோம். ஆசிரியராக இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் இந்த தகவலை வந்து தெரிந்தாகணும். இன்றைக்கு பார்த்திங்கன்னா நாளிதழ்லேயும் வந்திருக்கு, சமூக வலைதளங்கள்லேயும் வந்திருக்கக்கூடிய செய்தி. இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் பள்ளிகளில் ஓராசிரியர் பள்ளிகளாகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் வந்து பத்திரிகையில் வந்திருக்கு. சரிங்களா? சமூக வலைதளங்களும் செய்தியாக வந்திருக்கு. சரிங்களா? இதுதான் மிகப்பெரிய ஒரு எவ்வளோ எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு அவல நிலைன்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் ஸ்கூலில் ஒரே ஒரு ஆசிரியர் வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலை, கல்வித்தரத்தோட நிலையை வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுக்க இந்த நிலைமை இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் இதுதான். சரிங்களா? தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பு இருந்து பல மாதங்களுக்காகவே வருட கணக்கிலே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் ஓராசிரியர் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை அவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. சரிங்களா? மாணவர் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறது, ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவுது அப்படிங்கிறது அரசுக்கே தெரிந்த ஒரு விஷயம். அது எப்போ நிரப்ப போகிறாங்க, எப்படி நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிறது அது வந்து விடியாத ஒரு நிலையாகவே இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியவில்லை. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்கவே இந்த மாதிரி நிலைமை தான். இங்கேருந்து அங்கே சொல்லுவாங்க, அங்கேருந்து இங்கே சொல்லுவாங்க. நிலைமையை வந்து மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நியமனம் பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள போகிறதுல இவங்க ரொம்ப தாமதத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? மத்திய அரசும் அப்படி தான் இருக்குது, மாநில அரசுகளும் அந்த நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த செய்திகள்லாம் உறுதிப்படுத்துது. மத்திய பிரதேசத்தில் பாருங்கள், பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓராசிரியர் பள்ளி மத்திய பிரதேசத்தில். எங்கேயாவது பரவாயில்ல, மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓராசிரியர் பள்ளிக்கு மத்திய பிரதேசத்தில் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓராசிரியர் பள்ளி. அங்கே நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிகவும் மோசமான நிலையில் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம் பாருங்கள், மத்திய ரொம்ப மோசமான நிலையில் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மோசமாக இன்னும் மோசமான நிலையில் இருக்குது அப்படின்னு வந்து செய்திகளில் சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாநிலங்களில் எந்த கட்சி ஆட்சி அமைச்சிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்தியா முழுக்க இந்தியாவை பெரும்பாலான மாநிலங்கள் எந்த கட்சி ஆளுது. மொத்தமாகவே இந்தியா முழுக்கவே கல்வித்தரம் இந்த நிலையில் தான் இருக்குது. ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய நிலையில் தான் இருக்குது. சரிங்களா?
கண்டிப்பாக ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பதிவிட்டேன். நன்றி நண்பர்களே.